கொம்புச்சீவி ரிலீஸ் எப்போது தெரியுமா? சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கின்ற கொம்புச்சீவி திரைப்படம் எப்பொழுது ரிலீஸ் என்பதை குறித்தான இந்த காணொலியை காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நடிகர் சண்முக பாண்டியன் அவர்களை மிகவும் பிடிக்குமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்தின் பெயர்தான் கொம்புச்சீவி. கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் இதற்கு முன்பு சிறப்பான முறையில் நடித்து முடித்து இருப்பது நாம் அறிந்த ஒரு உண்மையாகும். அந்த திரைப்படம் விரைவாக தமிழ் சினிமா உலகில் வரப்போகின்றது. அதன் பின்பு நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கின்ற திரைப்படம்தான் கொம்புச்சீவி. இந்த திரைப்படம் அனைவரும் விரும்பக்கூடிய கிராமத்து கதையாக அமைய இருக்கின்றது. அதே நேரத்தில் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படத்தில் ஹீரோ கேரக்டர் மிக கச்சிதமாக பொருந்தி போய் இருக்கின்றது. இந்த திரைப்படத்தை பற்றி இதற்கு முன்பு தமிழா செய்திகள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் அவர்கள் இருவரும் நடித்திருக்கக்கூடிய இந்த திரைப்படமானது கொம்புச்சீவி என்று பெயரிடப்பட்டுள்ளது. திரைக்கு வர இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் குறித்தான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்கப் போகின்றது. விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கிடையேயான ரசிகர்களும் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய கொம்புச்சீவி திரைப்படம் இந்த வருடத்திற்கு கடைசிக்குள், அதாவது டிசம்பருக்குள் வெளியாக காத்திருக்கின்றது என்ற செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. படைத்தலைவன் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கொம்புச்சீவியும் வெளியாக இருப்பது மிக சிறந்த ஒரு விடயமாக தமிழ் சினிமா ரசிகர்களாலும் கேப்டன் ரசிகர்களாலும் சண்முகப்பாண்டியன் ரசிகர்களாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறகு வாரிசாக நம்ம சண்முகப்பாண்டியன் அவர்கள் தமிழ் சினிமா உலகில் கால் எடுத்து வைத்தாலும் அவருடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கூட இம்டேட் செய்யாமல் தொடர்ச்சியாக தனக்கான ஸ்டைலில் தனக்கான பாணியில் எல்லா திரைப்படங்களிலும் சண்முகப்பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. மேலும் சண்முக பாண்டியன் அவர்கள் தொடர்ச்சியாக பல நல்ல திரைப்படங்களை நடித்து வெளியிட்டு கொண்டிருப்பதால் அனைவரும் எதிர்பார்த்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு நடிகராக தமிழ் சினிமா உலகில் வலம் வருவார் நம்ம சண்முக பாண்டியன் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. கொம்புச்சீவி திரைப்படம் என்பது நிச்சயமாக தமிழ் சினிமாவில் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுத்தரக்கூடிய திரைப்படமாக தான் அமையப்போகின்றது. ஏனென்றால் இதற்கு முன்பு நடித்த கதைகளுக்கு மாற்றாக கதைக்களமும் திரைக்களமும் முழு முழு வித்தியாசமான ஒரு விடயமாக இந்த திரைப்படத்தில் இருக்கின்றது. இந்த அடிப்படையிலேயே இந்த திரைப்படம் என்பது சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரமான குடும்ப படமாக இந்த கொம்புச்சீவி இருப்பதற்கு பல முக்கிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் கொம்புச்சீவி என்ற திரைப்படம் இந்த வருடம் கடைசியில் வர இருப்பதால் அது விசேஷ காலங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை ஊர்ஜிதமாக நம்மால் கூற முடியும். தமிழ் சினிமா உலகில் கேப்டனை போன்று அதே தோரணையோடு அதே வேகத்தோடு நம்ம சண்முக பாண்டியன் அவர்களும் கிடைக்கக்கூடிய திரைப்படங்களில் தன்னுடைய முழு திறமையையும் காட்டி நிச்சயமாக கேப்டன் அளவிற்கு உயர்ந்து தமிழ் சினிமாவில் வலம் வருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
கதை நிச்சயமாக கேட்டு தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய இடத்தில் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் இருக்கின்றார். கொம்புச்சீவி ஒரு அற்புதமான கதைக்களமாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. அதே போன்று அவர் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் நல்ல கதையை அமைப்புகளை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றார். எனவே அவ்வாறு தேர்ந்தெடுத்து நடித்தால்தான் தமிழ் சினிமா உலகில் ஓரளவிற்கு மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும் என்பதில் இதற்கு முன்பு இருந்த நடிகர்களால் நாம் பெற்ற பல முக்கிய தகவலாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய மேலும் எப்பொழுதும் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய நம்ம கேப்டன் அவர்களை போன்று தமிழ் சினிமா உலகில் உயர்ந்ததொரு இடத்தை நம்ம சண்முக பாண்டியன் அவர்களும் அடைவார். நிச்சயமாக அது எதிர்காலத்தில் நடக்கத்தான் போகின்றது. அந்த வகையில் தற்பொழுது வரவேற்கக்கூடிய இந்த கொம்புச்சீவி திரைப்படம் மக்களால் பெரிதும் ரசித்து கொண்டாடப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் கொம்புச்சீவி திரைப்படம் இயற்கையையும் இயற்கை சார்ந்த இடங்களையும் அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய திரைப்படமாக அமைந்திருப்பதால் நிச்சயமாக அனைவருக்கும் பிடித்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் கொம்புச்சீவி திரைப்படம் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. 2025ஆம் ஆண்டு கடைசியில் வர இருக்கக்கூடிய இந்த கொம்புச்சீவி திரைப்படம் என்பது நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு நம்ம தமிழ் சினிமா உலகில் சண்முக பாண்டியன் அவர்களை எடுத்துச் செல்லும் என்று சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, கேப்டன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி பெரிதும் எதிர்பார்க்கின்றார்கள். நிச்சயமாக திரைப்படம் மூலம் 2025ஆம் ஆண்டு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடைவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் தங்களுடைய இரு மகன்களும் கிட்டத்தட்ட அரசியல் மற்றும் சினிமா என்று இரண்டிலும் கலக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விட்டு சென்ற இரண்டு இடத்தையும் நிச்சயமாக இரண்டு மகன்களும் பூர்த்தி செய்வார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. என்ன மக்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதே போன்ற புதிய தகவல்களை நீங்கள் பெற வேண்டும் என்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.